ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிங்கப்பூருக்கு நீங்கள் புதுசாக சிங்கப்பூருக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து நீங்கள் டெஸ்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து பிசிஎம்மில் இருக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை எஸ்பாஸ் என்ட்ரிக்கு முன்னாடியோ ஒரு ஏஜென்ட் உங்கள்கிட்டேருந்து ஒரு medical test வாங்குவாப்பில். அதில் வந்து நீங்கள் பணம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிங்கப்பூருக்கு நீங்கள் வந்தோடனே, சிங்கப்பூருக்கு வந்து என்ட்ரி ஆனோடனே உங்களுக்கு முத நாளே வந்து இந்த medical test அனுப்பிடுவாங்க. மெடிக்கல் டெஸ்ட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன டெஸ்ட்டு எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. யூரின் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் எதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஆப்ரேஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புல வந்து எதுவும் வந்து சின்ன மைனர் இன்ஜுரி அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் சொல்ல தேவையில்லை, அது உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால். பெரிய இன்ஜுரி அப்படி எதாவது ஆப்ரேஷனு, அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் இது மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து சொல்லியே ஆகணும். அதே மாதிரி அவங்க வந்து டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம், அதாவது ஏர் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ டெஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓகே, எல்லாம் okay, test okay, medical test okay அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹெச்ஐவி இதெல்லாம் வந்து எல்லாமே ஓவராலாக செக் பண்ணி உங்கள் கம்பெனிக்கு டெஸ்ட்டு வந்து ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா weight, pressure, x-ray, eye test, ear test, இந்த ஓவரால் டெஸ்ட் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 100% எல்லாம் ஓகே, உங்கள் பாடியில் எந்த ஆப்ரேஷனும் இல்லை, உடலில் என்ன அதாவது பாடி வந்து கண்டிஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வேலை பார்க்கலாம். இதில் எதுவும் மறைக்க வேண்டாம். இதை ஏன்னா மறைச்சிங்கன்னா திருப்பி திருப்பி ஒரு மாதத்துலேயோ ஒரு மந்த்து 6 மாதத்துலேயோ வந்து ஏதோ ப்ராப்ளம் வரும். அதனால் இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட் எடுத்து பர்ஃபெக்ட் பாடி கண்டிஷன் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வேலை செய்யலாம். இதில் எதுவும் வந்து மிஸ்டேக்னா நீங்கள் வந்து மேஜர் மிஸ்டேக்னா நீங்கள் சொல்லி தான் ஆகணும். சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வந்து நிறுத்திடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.